பாவடா கவுண்டம்பாளையம் பாவடா, டே ஏன்டா பதவி தூக்குனீங்க, ஏன்டா அந்த விஷப்பாம்பு வந்துட்டு கக்குது பாருங்க, அப்படிப்பட்ட விஷப்பாம்பு கக்குது. ஆனா இருந்தாலும் வந்துட்டு நல்ல பாம்பு இல்ல, அதனால நல்லபடியா தான் கக்கிருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த டப்பா குமார் இருக்கா பாருங்க, டப்பா குமார் நம்ம அருண் பிரசாத் டப்பு கிடப்பான் டப்பு கிடப்பான்னு அடிச்சு அடிச்சு எவனா இருந்தாலும் வந்துட்டு என்னதான் அவர் பேசுற அடிச்சு அடியில வந்து இனிமே எந்திரிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அவன் பேசுற பேச்ச பார்த்தா நம்மளுக்கே காண்டாவது, டே என்னடா இத்தனை நாள் வந்து அர்ச்சனா எப்பரா பேசி பேசி கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போற அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பாத்தீங்கன்னா அவங்களே வந்து போற போக்க பார்த்தா வந்துட்டு டப்பா அருண் வந்து கழட்டி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பண்ற சிலுமிச வேலைகள் அப்படி டப்பா குமார் பப்ப பப்ப அந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து அதிகமா பேசுறது வந்துட்டு நம்ம அருண் பிரசாத். அதனால வந்துட்டு மேபி வந்துட்டு அது அடுத்தவங்களுக்கு ட்ரெண்ட் ஆகுதோ இல்லையோ அவருக்கு கரெக்டா வந்து ட்ரெண்ட் ஆகுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அந்த பேர்லாம் வந்து அவர் தான் வச்சது, ஆனா வேற ஆளுக்கு வச்சது, ஆனா ரிப்பீட்டா வந்து அவருக்கே மாட்டிக்கிச்சு டப்பு கிடப்பான் டப்பு கிடப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு. இப்ப என்ன நடக்குது பாத்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது வந்துட்டு ஆல்ரெடி வந்து லைவ்ல வந்துருச்சு. இந்த ப்ரோமோலையும் அந்த Deepak Arun பயங்கரமான ஒரு சண்டை போகுது. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம டீம் பிரிக்கிறாங்க ஓகேங்களா. டீம் பிரிக்கும் போது கேப்டன் பதவி வந்துட்டு கிரீடத்தெல்லாம் மாட்டி அதுக்கப்புறம் வந்துட்டு சரி சும்மா தானே இருக்கும் டீமை பிரிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Ranjith தான் பிரி பிரின்னு பிரிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. பிரிக்கும் போது அதிகமான சண்டைகள், சண்டைனா சண்டை, அப்படிப்பட்ட சண்டை மக்களே, சண்டை அப்படியே கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அப்படியே இங்கிட்டு போனா அங்கிட்டு ஆகுறது, இங்கிட்டு போனா இங்கிட்டு எகிறது, இவனை பண்ண சொன்னா அவன் எகிறேன், அவனை சொன்னா இவன் எகிறேன், இதை ஒண்ணு சொன்னா அங்க எகிறது, அந்த மாதிரி இது பயங்கரமான சண்டைலாம் போயிட்டு இருக்குது மக்களே. நான் பார்க்கும்போது டேய் Ranjith பதவி தூக்கி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். Ranjith இப்ப கண்டிப்பா நான் ஃபர்ஸ்டே நினைச்சேன், தலைவன் வந்துட்டு என்னடா இவ்வளவு அமைதியா இருக்கான், எவனுமே எதுவுமே சொல்ல, பேச அடிச்சுக்கங்கடா நீங்க அடிச்சுக்கங்க, நான் வந்துட்டு வேடிக்கை பாக்குறேன், நான் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அப்படியே அமைதி படையா வந்துட்டு இருந்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் தலைவன் வந்துட்டு Ranjith இருக்கிறாப்ல. அது ஓகே நீ இருந்துட்டு போப்பா, இப்ப வந்துட்டு உனக்கு ஒரு பதவி கொடுத்தாச்சு, உனக்கு ஒரு கேப்டன் ஒரு பதவி கொடுத்துருக்குது, அதுக்காச்சும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க, அது எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும். கிட்டத்தட்ட இது 10வது வாரம், கண்டிப்பா வந்துட்டு எல்லாம் பேசுற வார வாரம் கேப்டனை பத்தி பேசுறது நல்லாவே தெரியுது, அதை வச்சாச்சும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கணும். இல்ல இல்ல நான் குழந்தை தான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவரு இருக்கிறாரு. பார்க்கும்போது நம்மளுக்கே செம காண்டாயிடுச்சு, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தெரியும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்துக்கும் Deepak கும் பயங்கரமான வாக்குவாதம் போகுது. என்ன வாக்குவாதம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஆனா அருண் பிரசாத் எல்லாத்தையும் வாங்கி கட்டிட்டாப்ல, அது வேற விஷயம். அடிச்ச அடியில வந்துட்டு தலைவர் முத்துக்குமார்லாம் சொன்ன வார்த்தையில வந்துட்டு அவரால் பேசவே முடியல, எல்லாரும் குமீராகி அப்படியே அருண் பிரசாத் வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு காரியவாதி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் ஆல்ரெடி போன வீடியோ சொல்லியிருந்தேன். அது ஒரு காரியவாதி கொடுத்தது கரெக்டான இதுதான். எப்படின்னா அவனுக்கு ஒண்ணுன்னா அவன் சாதிச்சுக்கிறான், அவன் ஒண்ணுன்னா இப்ப அவனுக்கு ஒரு பிரச்சனை சப்போஸ் அவன் சொன்னதுதான் கரெக்டானு ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சானா அவன் எந்த சூழ்நிலை வேணாலும் இறங்கலாம் மக்களே, எந்த சூழ்நிலை வேணாலும் இறங்குறான். அது வந்துட்டு ஐயோ இது தப்பு நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறோம்லாம் இல்ல, அவன் வந்துட்டு நான் இதுதான்டா தப்புன்னு தெரிஞ்சாவே வந்துட்டு ஐயோ நம்ம சொன்னது வந்துட்டு மொக்கையாயிருமே அப்படிங்கறத வச்சுக்கிட்டு அவன் வந்துட்டு அதுல ஒன்னாண்டியா நிக்கிறான் நம்ம அருண். அவன் வந்துட்டு மாறுவானா மாற மாட்டானான்னு சுத்தமா தெரியல. ஏன்னா அவன் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு, என்னடா பண்ற அப்படிங்கிற மாதிரி. Deepak வந்துட்டு Deepak ஒண்ணு கரெக்டா சொன்னா அவனுக்கு பிடிக்கல, ஐயோ மஞ்சரி கரெக்டா சொன்னா பிடிக்கல. இப்ப போன வாரம் மஞ்சரி சொன்னனால மஞ்சரி வந்துட்டு ஓரளவுக்கு வந்து நல்லா பேச ஆரம்பிச்சாங்க. அடிச்ச அடியில இங்க டங்குவாரெல்லாம் கிழிஞ்சு போச்சு, Tharshika Jackqulin இவங்களுக்கெல்லாம் சௌந்தர்யாக்கெல்லாம் டங்குவார் கிழிஞ்சு போச்சு. அதனால வந்து அவனுக்கு அமைதி ஆயிட்டானுங்க. டப்புக்கு டப்பா வந்துட்டு எதுவுமே பண்ணாம இருக்கனால வந்துட்டு இவர் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணி ஓவரா வந்துட்டு இரிட்டேட்டிங் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து இவரு நம்ம Deepak வந்துட்டு சொல்றாரு, எல்லாம் டீம் பிரிச்சுக்கிறாங்க, வெஷல் வாஷிங், குக்கிங் டீம், இந்த மாதிரி வந்துட்டு டீம் பிரிச்சிருக்காங்க. இதுல வந்துட்டு என்ன சொல்றாரு Deepak வந்துட்டு சொல்றாரு, குக்கிங் டீமுக்கு வந்துட்டு ஆட்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா கொடுங்க, நம்ம வெஷல் வாஷிங் டீமுக்குலாம் எக்ஸ்ட்ரா வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுல ஒரு வார்த்தை சொல்றாரு என்னன்னா ஸ்கில்டு அண்ட் லேபர், இந்த மாதிரி வந்துட்டு எங்க டீம்லாம் வந்துட்டு ஸ்கில்டு, மிச்சதெல்லாம் லேபர், வெஷல் வாஷிங் கிளீனிங்லாம் வந்து லேபர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இது எதை காரணத்தை வச்சு பேஸ் பண்ணி சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஸ்கில்டு லேபர்னா வந்துட்டு அந்த சமைக்கிறதுல வந்துட்டு சொல்றாங்க. சமைக்கிறதுல என்ன காரணம் பாத்தீங்கன்னா, சமைக்கிறது வந்து ஒழுங்கா சமைச்சாதான் வந்து எல்லாருமே சாப்பிட முடியும், எல்லாருமே சூப்பரா எல்லாருமே திருப்தியா சாப்பிட முடியும். தெரியாதவங்க அங்க போய் விட்டா அங்க வந்துட்டு ரசம் வைக்கிற பதிலா அவங்க சாம்பார் வச்சு விட்றாங்க, சாம்பார் வைக்கிற பதிலா கறி குழம்பு வச்சு விட்றாங்க, முட்டை ஊத்துறதுக்கு பதிலா வந்துட்டு ஆம்லேட்டை போட்டு விட்டுறானுங்க. அந்த மாதிரி வந்துட்டு குழால் படி ஆக்கி விட்டு தான் அவங்க தெரிஞ்ச ஆளுங்கெல்லாம் வந்துட்டு உள்ள அனுப்புங்க, தெரிஞ்ச ஆளுங்களை ஒரு 2 பேர்த்த உள்ள அனுப்புங்க, அந்த மாதிரி வந்துட்டு சொல்றாரு. சொல்லும் போது இவருக்கு டப்பாக்கு பிடிக்கல, என்னது இது வந்துட்டு ஸ்கில்டு, நாங்களா லேபரா, லேபர்னா உனக்கு என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி Deepak கிட்ட சண்டை தம்பி நீ மூட்டை உட்காருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. அருணால வந்துட்டு பேச முடியல. அவங்க வந்துட்டு சினிமா தெரியுமா, சினிமா வந்துட்டு ஒரு லேப், ஒரு லைட்டிங், ஒரு கேமராமேனு, அதுக்கப்புறம் டிரைவர், கிரைவர் எல்லாரும் இருந்தாதான் ஒரு சினிமா. அது மாதிரி வந்துட்டு இந்த வீடுனா வந்துட்டு எல்லாருமே ஒவ்வொரு வேலையை பாக்குறது எல்லாமே அந்த ஒரு எல்லாருமே வந்துட்டு அத்தியாவசிய வேலை தான். எல்லாருமே செய்யலைன்னா வந்துட்டு இப்ப பாத்ரூம் வந்துட்டு கிளீன் பண்ணலன்னா, பாத்ரூம் வந்துட்டு 2 நாள் கிளீன் பண்ணல, நீங்க 2 நாள் எப்படி இருப்பீங்க? ஸ்பெஷல் வாஷிங் கிளீன் பண்ணல எப்படி இருப்பீங்க? இருக்கலாம், 2 நாள் ஒரு நாள் கிளீன் பண்ணலாம் இருக்கலாம். ஒரு நேரம் சாப்பிடாம நீ இருப்பியா? இல்ல கேக்குறேன், ஒரு நேரம் நீ சாப்பிடாம இருப்பியா? சாப்பிடாம நீ இருக்கிறீன்னா சொல்லு, உனக்கு வந்துட்டு ஸ்கில்டு லேபர் வந்துட்டு உனக்குன்னு கொடுத்தாங்க. பாத்ரூம்ல வந்துட்டு பாத்ரூம் கழுவுறவனுக்கு ஸ்கில்டு லேபரா கொடுத்தலாம். ஏன்னா அவன் எப்படின்னா ஸ்கில்டு லேபர்னு பொறுத்த வரைக்கும் அப்படியே நல்லா கழுவு தெரிஞ்சவனா வந்துட்டு பாத்ரூம்ல ஒண்ணுமா, இவங்க வந்துட்டு கூட்ட தெரிஞ்சவங்க வந்துட்டு அந்த கிளீனிங்ல ஒண்ணுமா, ஸ்பெஷல் வாஷிங் வந்துட்டு நல்லா கழுவு தெரிஞ்சவனா ஒண்ணுமா, அந்த மாதிரி வந்து Arun சார் சொல்றாப்ல. அதெல்லாம் வந்துட்டு நம்ம தலைவன் வந்துட்டு தரமான ரிப்ளை. தம்பி இது வந்துட்டு ரிப்பீட்டடா ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது, இது வந்துட்டு மாத்தி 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 எதா இருந்தாலும் செஞ்சுட்டு இருக்கணும். அதனால தெரிஞ்சவங்க ஒரு ஆளை வந்துட்டு குக்கிங் டீம் அமிச்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு அந்த ஸ்பாட்ல வந்துட்டு சொல்லிட்டு இருக்காப்ல. அது தலைவன் வந்துட்டு இவருக்கு இந்த 2 பேரும் பயங்கரமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பக்கமா பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவன் வந்துட்டு நம்ம கேப்டன் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும்ல, கேப்டன் தான் இதை முதல் ஆரம்பிச்சு விட்டது. கேப்டன் வந்துட்டு அங்க என்ன பண்றாரு, குழந்தை மாதிரியே வந்துட்டு அவரு வந்துட்டு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காப்ல. ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பரவாயில்லையே இது ஆக்டிவிட்டா போட்டுடலாமே, இது வந்துட்டு இப்ப எப்படின்னா 2 பேருமே ஆர்குமெண்ட் போடுறத வந்துட்டு புதுசா ஒரு ஆக்டிவிட்டி கொண்டு வந்துடலாமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் இன்னும் குழந்தைத்தனமாவே வந்துட்டு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காப்ல. எப்படின்னா அவனுக்கு 2 பேரும் அடிச்சுக்கிறானுங்களே, அந்த அடிச்சுக்கிறத அப்படியே ஆக்டிவிட்டியா கொஞ்ச நேரம் கழிச்சு ஆரம்பிக்கலாம், இது இன்னும் புதுசா இருக்கும், இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை சொல்லுவோம். இந்த ஜாக்குலின்லாம் ஆத்திரம் தாங்க முடியல, அப்படியே கை தட்டி சிரிக்குது. அந்த சௌந்தர்யா போன வாரம் தான் வாங்கி கட்டிச்சு, அந்த போன வாரம் வாங்கி கட்டினது கூட உரைக்குமோ உரைக்கான்னு தெரியல, அது வந்துட்டு ஒரு நாள் தான் ஆச்சு, அதுக்காங்களே அந்த வாங்கி கட்டிக்கிட்டது இறங்கிருச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு ஏதாச்சும் சிரிச்சுக்கிட்டு ஏதாச்சும் முடியுது ஏதாச்சும் என்னமா இல்ல ரியாக்ஷன் கொடுக்கறதுனா ஓரளவுக்கு தான் பாப்பாங்க மக்கள். நீ அப்படியே கொடுக்க கொடுக்க அப்படியே மக்கள் வந்துட்டு ஓடி போய் அப்படியே அலைவாங்கன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. மேபி வந்துட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கானுங்க. நம்மளுக்கு பார்க்கும்போதே செம்ம காண்டாது, என்னடா இந்த பொண்ணு போன வாரம் தான் வாங்கிடுச்சு, இப்ப மறுபடியும் ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி என்னமா உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற கேள்விதான் வருது. இதுல வந்துட்டு கேப்டன் என்ன பண்றாரு, அமைதியா இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காப்ல. கொஞ்ச நேரம் வந்துட்டு வேடிக்கை பார்க்கலாம், அது வேடிக்கை பார்த்த மேனிக்காவே இருக்குது. இதுல வந்துட்டு நடுவுல வந்துட்டு அந்த விஷப்பாம்பு வந்து முட்டை எடுத்தது. ஏற்கனவே என்ன ஆச்சுன்னா பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பொதுவா வந்துட்டு கேப்டன் பதவி அந்த கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கிரீடம் அணிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஈவினிங்கோ அந்த மதியமோ அந்த மாதிரிதான் வந்துட்டு கொண்டு வந்து அந்த கேப்டனுக்கான அந்த இது பதவி வந்துட்டு சரியா பண்ணல அப்படிங்கன்னா எடுக்கிறது மாதிரி வந்துட்டு அது ஒரு ஈவினிங் டைம் இல்லைன்னா மதிய டைம் அந்த மாதிரி தான் கொடுப்பானுங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு கிரீட மாட்டினோடனே ஸ்டோர் ரூம்ல இருந்து அனுப்பிச்சு விட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா முட்டை 3 முட்டை கொடுத்துருப்பாங்க, 3 முட்டை எடுத்துடலாம் ஓகேங்களா. போன வாரம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்துட்டு பசலு, அதுக்கப்புறம் Deepak வந்துட்டு அந்த ஒரு பூச்சட்டி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அருணுக்கு வந்து ஸ்ட்ரிக்கு, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப முட்டையை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. முட்டையை கொடுத்து இன்னும் அடக்காக்க கூட இல்ல, தலைவி வந்துட்டு 200% வந்து எடுத்துருச்சு. அது என்ன காரணம் எடுத்துச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு என்ன அப்படி கத்திட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு குழந்தை மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது சொல்லி அந்த ஒரு முட்டையை எடுத்துட்டு போவ அவன் தலைவனுக்கு வந்து காண்டாயிட்டாப்ல. தலைவன் வந்துட்டு இப்பதான் கேப்டன் வந்துட்டு இந்த ஒரு முட்டையை எடுத்ததுனால வந்துட்டு எனக்கு எந்த ஒரு ஆப்ஷன் எந்த ஒரு இதுவுமே இல்ல, ஆனா இருந்தாலும் முட்டையை எடுத்துக்க கூடாது. எப்படி சொல்றாரு பாத்தீங்களா, முட்டை வந்துட்டு எடுத்தனால எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்ல, இருந்தாலும் எனக்கு முட்டை எடுத்துக்க கூடாது. அந்த முட்டையை எடுத்ததுக்கு அப்புறம் முட்டை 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 முட்டைன்னு ஆரம்பிச்சு முட்டை எடுத்துக்க கூடாது, முட்டை எடுத்தனால உங்க மேலதான் தப்பு, நான் வந்துட்டு அமைதியா ஒரு குழந்தை மாதிரி இருக்கேன், நீங்க பேச பேசதான் ஒரு காண்டாயி வந்துட்டு முட்டை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஏம்பா தம்பி ஒண்ணு அவர் சொன்னது அவங்க Tharshika 200% எடுத்தது கரெக்ட் தான், அது கரெக்டான கேள்விக்கு தான் எடுத்துச்சு. கத்திக்கிட்டே இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு அட்ரஸும் பண்ணல, நீ கத்திரியா கத்திக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்து கத்திக்கிட்டே இருக்க மாதிரி இந்த கேப்டன் வந்து உத்து பாத்துக்கிட்டு இருக்காப்ல, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேப்டன் வந்து உத்து பாத்துக்கிட்டு இருக்காப்ல. அதனாலதான் வந்துட்டு நீங்க ஒரு டிசிஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதுனால நம்ம Tharshika வந்து அந்த ஒரு முட்டையை வந்து எடுத்து வச்சாங்க. ஆனா இவங்க வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு என்ன பண்ணாங்க, முட்டை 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 எடுத்ததை வந்து குறை சொல்லிக்கிட்டு நம்ம தலைவன் Ranjith அப்புறம் வந்துட்டு நம்ம மஞ்சரி வந்து கோவப்பட்டாங்க. என்ன எங்க மேல தப்பு இருக்குங்கிறீங்க, என்ன எங்க மேல வந்துட்டு எங்க மேல என்ன தப்பு, நாங்க கத்திக்கிட்டு இருந்தா நீங்க வந்து கரெக்டா நீங்க பேசக்கூடாது, நான் சொல்றதாங்க இது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எங்களை சொல்லணும், இன்னொரு முட்டையை நான் எடுக்க போறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு அந்த இடத்துல கோவப்பட்டாங்க. மேபி வந்துட்டு இந்த வாரம் இல்ல, இன்னும் ஒரு 2 நாள், இன்னைக்கு நாளைக்கு பாருங்க கேப்டன் பதவி போயிடும். கண்டிப்பா வந்துட்டு சொல்றேன், கேப்டன் பதவி போயிடும். ஏன்னா இப்படியே வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா வந்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு முட்டை எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஆரம்பிச்சாப்ல, அதுக்காகவே மஞ்சள் போட்டு அடைச்சிருச்சு ஓகேங்களா, அமுத்தி விட்டுருச்சு. ஏன்னா அவர் பேசும்போது இவர் மேல இருக்க தப்பு வந்துட்டு ஒத்துக்கல, உங்க மேலதான் தப்பு, உங்க மேலதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லி அவர் வந்துட்டு ஆஃப் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மஞ்சரி பேசி ஆஃப் பண்ணி விட்டாங்களா. அதுக்கப்புறம் என்னாச்சு, கத்தி அருவா இனிமே வந்துட்டு கத்தி அருவா கடப்பாரு அந்த மாதிரிலாம் வந்துட்டு பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கவுண்டம்பாளையம் படத்துக்கு போயிட்டாப்ல. இனிமே வந்துட்டு அந்த கவுண்டம்பாளையம் படத்துல இருந்து விட்டு வருவாரான்னு பார்த்தா சுத்தமா வரல. இதுல இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு நம்ம Arun Deepak ரெண்டு பேருக்கு கான்வர்சேஷன் வந்து தலைவன் வந்துட்டு தெறிக்க விட்டாரு. அதனால தான் நான் இதை தனியா சொல்றேன். தலைவன் வந்து தெறிக்க விட்டாரு. ஸ்கில்டு லேபரை வந்துட்டு கொடுக்கணும், ஸ்கில்டு லேபர் வந்துட்டு Deepak வந்து என்ன சொன்னா ஸ்கில்டு லேபரா வந்துட்டு குக்கிங் டீம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாருல. அது எதுக்கு சொல்லியிருந்தாருன்னா, நல்லா சாப்பாடு சமைக்கிறவங்க தெரிஞ்சவங்க அவங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இதுக்கு வந்து முத்துக்குமார் வந்து ஸ்கில்டு லேபர்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Arunprashath சொல்லுவோம். முத்துக்குமார் வந்துட்டு எந்திரிச்சு தலைவன் வந்துட்டு பயங்கரமா கோவப்பட்டாப்ல. வாங்கி சோற சுத்து தின்னு தின்னு அந்த ரசியா இருக்கு, ரசியா இருக்கு, சூப்பரா இருக்கு, டேஸ்ட் சாப்பிடுவேன், அம்மா அம்மா அப்படி இப்படின்னு சொல்லுவீங்களே. அந்த ஸ்கில்டு லேபர் இல்லைன்னா நீங்க வந்துட்டு சாம்பார ரசத்தை ஊத்தி தான் சாப்பிடணும், சாம்பார் வந்து ரசத்தை மாதிரி வச்சு விட்டுருவாங்க, இல்லைன்னா உங்களால சாப்பிடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவன் வந்துட்டு பயங்கரமா அடிச்சு விட்டாப்ல. வார வாரம் டெய்லி வந்து சொல்றீங்களே, ஐயோ இன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு, இன்னைக்கு செம்மையா இருந்துச்சு, பூரி நல்லா இருந்துச்சு, பொங்கல் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல தெரிஞ்சு உங்களுக்கு இப்ப ஏன் ஸ்கில்டு லேபரா கொடுக்குறதுக்கு வந்துட்டு நீங்க அனுமதிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு தெரிக்க விட்டாப்ல. மேபி வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு கேப்டன் 2 கேப்டனா மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. தலைவன் வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு பால்வடியர் மூஞ்சா இருந்தாருன்னா கண்டிப்பா வந்துட்டு அந்த பதவி இருக்காது அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சு போச்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நடக்கிறது நடக்கட்டும்.